நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக எந்தெந்த செடிகள் மரங்கள் வளர்க்கலாம் அப்படின்றது கேள்வியாக கேட்டிருக்காங்க. இப்போ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வடகிழக்கு அப்படின்னு சொல்லப்படுகின்ற மூலையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மரமும் இருக்கவே கூடாது. இப்போது மருதாணி செடி வளர்க்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். மருதாணி செடி கண்டிப்பாக வளர்க்க வேண்டும்னு சொல்லலாம். அதே மாதிரி துளசி செடி, துளசி செடி, மருதாணி செடி இதெல்லாம் எங்கே இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கா? இருக்குது. அதே மாதிரி இல்லை சார் எனக்கு வந்து தெற்கு பக்கமாகவும் மேற்கு பக்கமாகவும் இந்த செடி இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம், தப்பே கிடையாது. இப்போ ராகு கேது அவங்க ஜாதகத்திலேயே சதி சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். Vrichigam த்தில் ராகு பகவான் இருக்கார், Makaram த்தில் ராகு பகவான் இருக்கார், Kadagam த்தில் ராகு பகவான் இருக்கார், Rishabam த்தில் ராகு பகவான் இருக்கார், அதே மாதிரி Kanni யில் இருக்கார் இப்படின்னு வச்சுக்கோங்களேன். தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான கொடிகளையும் வளர்க்க வேண்டாம்னு சொல்லிடலாம். சார் மரங்கள்னு சொல்கிறோம். தெற்கு பக்கமாக தென்னை மரம் வளர்க்கலாமா? கண்டிப்பாக வளர்க்க வேண்டும். வளர்க்கலாமா? இடம் இருந்ததுன்னா தாராளமாக வளருங்க, தப்பே கிடையாது. வேப்ப மரத்துக்கும் நம்ம வீட்டுக்கு சம்பந்தமே இல்லை. தயவுசெய்து வேப்ப மரத்தை வீட்டில் வைக்கவே வைக்காதீங்க.